அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். உலகின் இன்றைய முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். சீனாவில் சுற்றுலா படகு கவிழ்ந்து விபத்து, பத்து பேர் உயிரிழப்பு. சீனாவில் தற்போது மே தின விடுமுறை காலம் என்பதால் நேற்று ஜாங்ஷி நதியின் கிளை நதியான வூ நதியில் சுற்றுலா பயணிகள் அதிகமாக பயணம் செய்தார்கள். அவர்கள் சுற்றுலா சவாரிக்கு சென்றபோது திடீரென பலத்த சூறைக்காற்றுடன் மிக கடுமையான மழை பெய்தது. இந்த திடீர் வானிலை மாற்றம் படகுகளை கவிழ்த்தது. இந்த விபத்தில் எண்பத்தி நாலு பேர் நீரில் விழுந்து பலியானார்கள். சிலர் நீந்தி கரை சேர்ந்த நிலையில் மீதமுள்ள பயணிகளை மீட்க அஞ்சூறுக்கும் மேற்பட்ட மீட்புப் படையினர் பணியில் ஈடுபட்டனர். இந்த விபத்தில் பத்து பேர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார்கள். எழுபத்தி நான்கு பேர் வரை உயிருடன் மீட்கப்பட்டுள்ளார்கள். சம்பவத்திற்கு உடனடியாக கண்டனம் தெரிவித்த சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங் காணாமல் போனோரை கண்டுபிடிக்க அனைத்து விதமான முயற்சிகளையும் மேற்கொள்ள வேண்டும் என்றும் காயமடைந்தோருக்கு சிறந்த மருத்துவ சேவை வழங்கப்பட வேண்டும் என்றும் உத்தரவிட்டுள்ளார். சம்பவத்திற்கு உடனடியாக கண்டனம் தெரிவித்த சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங் காணாமல் போனவரை கண்டுபிடிக்க அனைத்து விதமான முயற்சிகளும் மேற்கொள்ள வேண்டும் என்றும் காயமடைந்தோருக்கு சிறந்த மருத்துவ சேவை வழங்க வேண்டும் என்றும் உத்தரவு பிறப்பித்துள்ளார். நாளைய தினம் இந்தியா முழுவதும் அனைத்து மாநிலங்களிலும் பாதுகாப்பு ஒத்திகை நடத்த இந்திய மத்திய அரசு அதிரடி உத்தரவு. மே ஏழாம் தேதி அனைத்து மாநிலங்களிலும் மக்கள் பாதுகாப்பை உறுதி செய்யும் ஒத்திகையில் ஈடுபட மத்திய அரசு அறிவுறுத்தல் விடுத்திருப்பதாக அனைத்து மாநிலங்களும் தெரிவித்துள்ளது. கடுமையான போர் நடைபெறும் வேளையில் குடிமக்கள் தங்களை எப்படி தற்காத்துக் கொள்ள வேண்டும் என்பதே இந்த ஒத்திகையின் முக்கிய நோக்கமாக இருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது மத்திய உள்துறை அமைச்சகம் தரப்பிலிருந்து அனைத்து மாநிலங்களுக்கும் தெரிவிக்கப்பட்டிருப்பதாவது, மே ஏழாம் தேதி அதாவது நாளைய தினம் அனைத்து மாநிலங்களிலும் மக்கள் பாதுகாப்பை உறுதி செய்யும் ஒத்திகை நடத்திட வேண்டும். அப்போது முக்கியமாக கீழ்காணும் நடவடிக்கைகளுக்கு முக்கியத்துவம் அளிக்க வேண்டும் என இந்திய மத்திய அரசு அனைத்து மாநிலங்களுக்கும் உத்தரவிட்டுள்ளது. வான்வெளி தாக்குதல் நடத்தப்பட்டால் உஷாராக ஏதுவாக அபாயொலி சைரன்கள் ஒலிக்கச் செய்யப்பட வேண்டும். குடிமக்கள், மாணவர்கள் மற்றும் அனைத்து தரப்பினருக்கும் பயிற்சிகளை அளித்தல். இந்த பயிற்சியானது குடிமக்கள் பாதுகாப்பு அம்சங்களை உள்ளடக்கியதாகவும், ஒருவேளை தாங்கள் வசிக்கும் பகுதிகளில் ஏதேனும் தாக்குதல் நடத்தப்பட்டால் அப்போது தங்கள் பாதுகாப்பை உறுதி செய்வது எப்படி என்பதையும் பயிற்சியின் போது விளக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீரில் உள்ள பகல்காமில் நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு பின் இந்தியா பாகிஸ்தான் இடையே எந்த நேரமும் போர் மீளுமா என்ற பதற்றம் நீடிக்கின்றது. இதனிடையே இந்தியாவின் மீது தீங்கு எண்ணம் கொண்டவர்களுக்கு தக்க பதிலடி கொடுப்பது உறுதி என பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் நேற்றைய தினம் அறிவித்தல் விடுத்துள்ளார்.
இந்தியா பாகிஸ்தான் இடையே நிலவும் பதற்றமான சூழல் தொடர்பாக நேற்றைய தினம் பிரதமர் நரேந்திர மோடியை நேரில் சந்தித்து பாதுகாப்புத்துறை செயலாளர் ராஜேஷ்குமார் விளக்கம் அளித்துள்ளார். உயர்நிலை அதிகாரிகள் மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர்களையும் தொடர்பு கொண்டு பிரதமர் அலுவலக வட்டாரங்கள் பேசி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. அப்பாவி பொதுமக்கள் இருபத்தி ஆறு பேர் கொல்லப்பட்ட பகல்காம் தாக்குதலின் பதிலடிக்கு இந்திய முப்படைகள் தயாராகி வரும் சூழ்நிலையில் மத்திய அரசு இந்தியா முழுவதும் போர் ஒத்திகை பயிற்சிகளை ஆரம்பித்துள்ளமை மேலும் பதற்றத்தை அதிகரித்துள்ளது. பாகிஸ்தான் மீண்டும் ஏவுகணை சோதனை, தொடரும் உச்சக்கட்ட பதற்றம். பாகிஸ்தான் நேற்று முன்தினம் கண்டம் விட்டு கண்டம் பாயும் நீண்ட தூர ஏவுகணையான அப்தல் என்ற ஏவுகணையை கடந்த இரு தினங்களுக்கு முன்பாக பரிசோதனை செய்தது. நானூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தூரம் வரை சென்று இலக்குகளை துல்லியமாக தாக்கும் இந்த ஏவுகணை நிர்ணயிக்கப்பட்ட இலக்கை வெற்றிகரமாக தாக்கியதாக பாகிஸ்தான் இராணுவம் தெரிவித்தது. பாகிஸ்தான் இராணுவத்தின் தயார் நிலையை உறுதி செய்யவும் தொழில்நுட்ப திறனை மதிப்பிடவும் ஏவுகணை சோதனை நடத்தப்பட்டதாக கூறியுள்ள இராணுவம் சிந்து பயிற்சியின் ஒரு பகுதியாக இந்த சோதனை நடத்தப்பட்டதாக தெரிவித்துள்ளது. பாகிஸ்தானின் இந்த ஏவுகணை பரிசோதனைக்கு இந்தியா கண்டனம் தெரிவித்துள்ளது. போர் பதற்றத்துக்கு மத்தியில் நடந்துள்ள இந்த பரிசோதனை அப்பட்டமான ஆத்திரமூட்டும் செயற்பாடு எனவும் பதற்றத்தை மேலும் அதிகரிக்கும் முயற்சி எனவும் குற்றம் சாட்டியிருந்தது. இந்நிலையில் பாகிஸ்தான் மீண்டும் இரண்டாவது சோதனையை நேற்றைய தினம் நடத்தியுள்ளது. நூற்றி இருபது கிலோமீட்டர் தூரம் சென்று தாக்கும் பக்டா ஏவுகணையை வெற்றிகரமாக சோதனை செய்திருப்பதாக பாகிஸ்தான் இராணுவம் அறிவித்துள்ளது. பாகிஸ்தானின் இந்த இரண்டாம் கட்ட ஏவுகணை பரிசோதனை மேலும் எல்லையில் பதற்றத்தை அதிகரித்துள்ளது. இந்தியா பாகிஸ்தான் இடையிலான போர் பதற்றம் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அரக்ஷி மே எட்டாம் தேதி இந்தியாவுக்கு வருகை தர இருப்பதாக தற்போது செய்திகள் வெளியாகியுள்ளது. ஈரானிலிருந்து முதலில் பாகிஸ்தான் செல்லும் அவர் அங்கு முக்கிய விவகாரங்கள் குறித்து உயர்நிலை குழுக்களுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபடுகின்றார். அதன் பின்னர் அவர் அங்கிருந்து புதுடெல்லிக்கு வருகை தர உள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. முன்னதாக ஜம்மு காஷ்மீரில் உள்ள பகல்காமில் நடத்தப்பட்ட கொடூர தாக்குதலுக்கு ஈரான் அமைச்சர் கடும் கண்டனம் தெரிவித்திருந்தார். அப்போது அவர் இந்தியாவும் பாகிஸ்தானும் ஈரானுக்கு சகோதரர்களை போன்றவர்கள். அப்படி இருக்கும்போது இந்த இக்கட்டான தருணத்தில் இரு நாடுகளுடனும் சுமூக பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு அதன் மூலம் அமைதி நிலவ தாங்கள் முனைப்பு காட்டுவதற்காக அவர் தெரிவித்திருந்தார். ஏற்கனவே இந்தியாவும் பாகிஸ்தானும் மோதலில் ஈடுபட்டால் அது இரண்டு நாடுகளுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதால் இரண்டு நாடுகளும் இந்த பிரச்சனையை அமைதி வழியில் தீர்த்து கொள்ள வேண்டும் என ஈரான் ஏற்கனவே தெரிவித்திருந்ததுடன் இந்தியா பாகிஸ்தான் இரண்டு நாடுகளும் விரும்பினால் இதில் மத்தியஸ்தம் செய்வதற்கு ஈரான் தயாராக இருப்பதாக தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் அழைப்பை ஏற்று இந்தியாவுக்கு வருகை தரும் ரஷ்ய அதிபர் புடின். இந்தியா வருமாறு பிரதமர் மோடியின் அழைப்பை ரஷ்ய அதிபர் புதின் ஏற்றுக்கொண்டுள்ளார். புடின் பிரதமர் நரேந்திர மோடியை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு இந்தியாவின் பகல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு கடும் கண்டனம் தெரிவித்திருந்தார். பயங்கரவாதத்துக்கு எதிரான போராட்டத்தில் இந்தியாவுக்கு முழு ஆதரவையும் வழங்குவதாக புடின் மோடியிடம் நேரடியாக தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த உரையாடலின் போது இந்த வருட இறுதியில் இந்தியாவில் நடைபெற இருக்கும் வருடாந்திர இருதரப்பு உச்சி மாநாட்டில் கலந்து கொள்ள புடினை மோடி அழைப்பு விடுத்துள்ளார். இந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டுள்ளதாக ரஷ்ய அதிபர் தெரிவித்திருப்பதுடன் இந்த ஆண்டின் இறுதியில் இந்தியாவுக்கு தான் விஜயம் செய்த உள்ளதாக மேலும் தெரிவித்துள்ளார். இந்திய இராணுவத்தின் பாதுகாப்புத்துறை சார்ந்த இணையதளங்களின் மீது பாகிஸ்தான் சைபர் தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்திய இராணுவ வாகனங்கள் மற்றும் இந்தியாவினுடைய வான் பாதுகாப்பு அமைப்புகள் மீது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. இந்திய இராணுவம் தொடர்பான பல்வேறு இணையதள தகவல்களை பாகிஸ்தான் ஹேக்கிங் செய்துள்ளது. பரிக்கார் பாதுகாப்பு கல்வி நிறுவனத்தின் இணையதளத்தையும் பாகிஸ்தான் ஹேக்கிங் செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சைபர் தாக்குதலால் ஏற்பட்ட பாதிப்பு தொடர்பாக ஆய்வு நடைபெற்று வருவதாக இந்திய இராணுவத்தின் தொழில்நுட்ப குழு அறிவித்துள்ளது. இஸ்ரேலின் பென்கூரியன் விமான நிலையத்தை கவுதிகள் தாக்கியுள்ள சூழ்நிலையில் கவுதிகளின் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் முகமாக ஏமனுக்குள் சரமாரியான தாக்குதல்களை இஸ்ரேல் நடத்தியிருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. ஏமனின் முக்கியமான கொடிடா துறைமுகம் மற்றும் ஒரு கான்கிரீட் தொழிற்சாலை மீது இஸ்ரேல் அமெரிக்க போர் விமானங்கள் ஒன்றிணைந்து தாக்குதலை நடத்தியிருப்பதாகவும் இஸ்ரேல் ஐம்பதுக்கும் மேற்பட்ட குண்டு தாக்குதல்களை ஏமனுக்குள் நடத்தியிருப்பதாக தற்போது செய்திகள் வெளியாகியுள்ளது. இதனால் அதிகளவான சிவிலியன், அதாவது ஏமன் குடிமக்கள் உயிரிழந்திருப்பதான செய்திகளும் வெளியாகியுள்ளன. ஏமனின் துறைமுக நகரம் சனா மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்திய சமநேரத்தில் இஸ்ரேலிய விமானங்கள் கொடிடா துறைமுகம் மற்றும் காங்கிரீட் தொழிற்சாலைகள் மற்றும் பொதுமக்களின் உட்கட்டுமானங்களை இலக்கு வைத்து ஐம்பதுக்கும் மேற்பட்ட சக்தி வாய்ந்த குண்டுகளை ஏவியுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. இந்த தாக்குதல்கள் காரணமாக ஏமன் மக்களுக்கு பாரிய அளவிலான உயிரிழப்புகள் ஏற்பட்டிருப்பதான செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. கவுதிகளின் தாக்குதலை நேருக்கு நேர் எதிர்கொள்ள முடியாத அமெரிக்கா, இஸ்ரேல் போன்ற நாடுகள் ஏமன் குடிமக்கள் மீது அழிவுகரமான தாக்குதலை நடத்துவதாக மனித உரிமை அமைப்புகள் கவலை வெளியிட்டுள்ளார்கள். ஜெருசலேமின் புறநகர் பகுதிகளில் பல்வேறுபட்ட பகுதிகளில் காட்டுத்தீயை அணைக்கும் முயற்சிகளில் பின்னடைவு ஏற்பட்டிருப்பதாகவும் ஒரு சில பகுதிகளில் காட்டுத்தீ கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டாலும் ஜெருசலேமின் பின்புறமாக உள்ள பல்வேறுபட்ட பகுதிகளில் இருக்கும் கிராமங்கள் மற்றும் அதனை சுற்றியுள்ள காடுகள் தொடர்ச்சியாக தீப்பற்றி எரிந்து கொண்டிருப்பதாக தீயணைப்பு படை கவலை வெளியிட்டுள்ளார்கள்.
இந்த காட்டுத்தீ காரணமாக இஸ்ரேலில் தேசிய அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கும் சூழ்நிலையில் பல்வேறுபட்ட பகுதிகளில் நிலவும் வறண்ட சூழ்நிலை, பலத்த காற்றினால் ஏற்படும் கடுமையான தீப்பிழம்புகளை தீயணைப்பு வீரர்கள் எதிர்த்து போராட முடியாத சூழ்நிலை காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக ஏற்கனவே டெல் அவிவ் ஜெருசலேம் சாலைகள் மூடப்பட்ட சூழ்நிலையில் இன்னும் பாரிய அளவிலான நெடுஞ்சாலைகளும் மூடப்பட்டிருப்பதாகவும் ஜெருசலேமை சுற்றி இருக்கக்கூடிய பல கிராமங்களிலிருந்து மக்கள் அவசரமாக வெளியேற்றப்பட்டிருப்பதாகவும் இஸ்ரேலின் தேசிய பேரிடர் மீட்பு மையம் தெரிவித்துள்ளது. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.